ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்
சார். தலைநகர் டெல்லியில ஒரு அதிர்ச்சியூட்டும் ஒரு சம்பவம் 2 தினங்களுக்கு முன்னதாக வந்து நடந்துச்சு. அது சம்பந்தமான பல லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. மருத்துவ கல்லூரியினுடைய மாணவர்களே இப்படிப்பட்ட ஒரு செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல்கள்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. அவருடைய அந்த உமர் நபி என்பவர் தான் வந்து அந்த வெடிமருந்து ஏற்றி சென்றாரு. அவருடைய கூட்டாளி தற்போது போலீஸ் கஸ்டடியில பல வாக்குமூலங்கள் கொடுத்திருப்பதாக நம்ம செய்திகள்லாம் பார்த்தோம். இது என்ன நிலைமையா இருக்கு சார் இப்போ?
டெல்லியில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவம் நம் எல்லோரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. சாதாரண மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், 11 பேர் இறந்திருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆனால் இதில் பல புதிர்கள் இன்னும் வெளியிலே தெரியாமல் இருக்கிறது. ஒரு மருத்துவர் தான் குண்டுவெடிப்புக்கு காரணம்னு சொல்றாங்க. ஆனால் அவர் குண்டை வெடித்தாரா இல்ல தற்செயலாக அவர் கொண்டு சென்று கொண்டிருந்த வெடிபொருள் வெடித்ததா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுப்பியிருக்காங்க. உத்தேசமாக இவராகத்தான் இருக்கும் என்ற ஒரு ஊகத்துக்கு வந்திருக்கிறாங்க. இன்னும் DNA test எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. 9 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எல்லோரும் படித்தவர்கள், பலரும் மருத்துவர்கள். இவர்கள் எல்லோரும் ஜம்மு அண்ட் காஷ்மீரை சார்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. அவர்கள் எதற்காக இந்த மாதிரி ஒரு குண்டு வெடிப்பில் ஈடுபட்டார்கள் என்றது இதுவரைக்கும் காரணம் சொல்லப்படவில்லை. கைது செய்தவர்களும் கைது செய்யப்பட்டவர்கள் இதுவரைக்கும் முழுமையான தகவல் கொடுத்ததா தெரியல. தீபாவளிக்கு முன்னாலேயே நாங்க வந்துட்டோம், தீபாவளி டைம்லயே இந்த மாதிரி ஒரு குண்டு வெடிப்பு செய்யணும்னு நினைச்சோம், ஆனா அப்போ முடியல அப்படின்னு சொன்னதாக பத்திரிகைகள் சொல்லுது. அப்போ தீபாவளிக்கு முன்னாலே இங்க வந்துட்டாங்கன்னா இவ்வளவு நாள் அங்க இருக்கக்கூடிய உளவுத்துறை, காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்ததுன்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. இந்தியாவை பொறுத்தவரையில உளவுத்துறை பெரிய சாதனைகள் படைப்பதாக சொல்லிக்கிறாங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை கூட நாங்க துல்லியமாக தாக்கி கொல்லக்கூடிய சக்தி இருக்கிறதுன்னு சொல்றாங்க. ஹரியானாவுல ஃபரிதாபாத் பகுதியில 3000 கிலோ வெடிகுண்டுகள் கிடைத்ததா சொல்றாங்க. 3000 கிலோன்றது எவ்வளவு பெரிய வெயிட்னு பாருங்க. அது அப்படி ஒண்ணும் ஒரு சூட்கேஸ்லயோ அல்லது கேரி பேக்லயோ வச்சு கொண்டு வர்றது இல்லையே. அவ்வளவு பெரிய வெடிகுண்டு எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணப்பட்டது, எப்படி இந்தியாவுக்குள்ள வந்தது, அது ஃபரிதாபாத் வரை எப்படி வந்தது, எப்படி எந்த காவல்துறைக்கும் தெரியாமல் போச்சு, இதெல்லாம் பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இன்றைக்கு வெளிநாட்டில இருந்து ஊடுருவல்களை கண்டுபிடிப்பதற்காக தனியாக ஒரு உளவுத்துறை இருக்கிறது, ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங் இருக்குது, ஒவ்வொரு மாநிலங்களிலும் மாநில உளவுத்துறை இருக்கிறது, ஆர்மியோட ஆர்மி இன்டெலிஜென்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய சப்சிடரி இன்டெலிஜென்ஸ் பியூரோ இருக்குது. இவங்க எல்லாரும் இதை பற்றி தகவல்கள் சேகரிக்கக்கூடியவங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளவு நாளாக நிதி திரட்டியிருக்காங்க, வெடிமருந்துகள் திரட்டியிருக்காங்க, அது எப்படி யாருடைய கண்ணிலையும் படாம போச்சு? அப்ப உளவுத்துறை என்ன செய்துட்டு இருந்ததுன்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. நான் இதை ஒரு அரசியலாக மட்டும் பார்க்கல. இந்திய நாட்டினுடைய பாதுகாப்பு என்பது நம்ம எல்லோருக்குமே அவசியம். இந்த மாதிரி ஒரு தீவிரவாதம் நடக்குதுன்னு சொன்னா அதுக்கு காரணம் என்ன என்பதை கரெக்டாக தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு நடவடிக்கை எடுத்தாதான் இது தொடராமல் பார்க்க முடியும். அப்போ அரசும் உள்துறை அமைச்சகமும் இது பற்றியுள்ள தெளிவான விளக்கத்தை சொல்லணும். ஏற்கனவே உள்துறை அமைச்சர் இது போல நிறைய வெடிப்பு சம்பவங்கள், விபத்துகள் நடந்தாச்சு, அதனால அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை என்பது பலராலும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு முன்னால் அந்த மாதிரி ராஜினாமாவும் நிறைய பேர் செய்திருக்கிறாங்க. தவறுகள் நடக்கும்போது அவங்க நேரடியாக தவறு செய்யாட்டாலும் அந்த ஒரு தார்மீக பொறுப்பு என்று ஏற்று அந்த அமைச்சர்களாக இருந்தவங்க ராஜினாமா செய்தது லால் பகதூர் சாஸ்திரியிலிருந்து பலரையும் பார்த்தோம். இப்ப இதுல நான் ஒரு இந்திய குடிமகனாக நாம கவலையோட பார்க்க வேண்டியது என்னன்னு சொன்னா, எதனால் இந்த படித்தவர்களுடைய தீவிரவாதம் அதிகரிக்கிறது,
ம்.
அவர்களுக்கு என்ன கோபம்? காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மக்கள் இப்ப சமீபத்துல நடந்த அந்த தாக்குதலின் போது அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அதற்கு எதிராக பெரிய அளவுக்கு போராட்டத்தில் ஈடுபட்டு வன்முறையை கண்டித்தார்கள். அங்க ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருக்குது, ஆனா அந்த அரசுக்கு முழு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. காவல்துறை அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. பல கூட்டங்கள் கலந்துரையாடல்கள் நடத்தும் போது மாநில முதலமைச்சரையே கலந்து கொள்ள சொல்லாமல் கூட்டங்கள் நடத்துறது என்பது உள்துறை அமைச்சகம் நேரடியா நடத்திட்டு இருக்கு. உமர் அப்துல்லா அதுக்கு ரொம்ப கண்டித்து வருத்தம் தெரிவித்து ஏற்கனவே பல தடவை அறிக்கை கொடுத்திருக்கிறார்.
இப்ப பார்த்தா வந்து ஏதோ ஒரு இந்த காஷ்மீர்ல இருந்து மக்கள் எல்லாம் வந்தவங்க எல்லாருமே வந்து தீவிரவாதிகள் அப்படின்ற மாதிரி காட்டுற மாதிரி உள்ள ஒரு பிம்பம் தோற்றுவிக்கப்படுது. இப்போ உண்மையிலேயே அவங்க தானா இதுக்கு பின் மூலமாக இருந்தாங்க? இதுக்கு முன்னால பல சம்பவங்கள்ல பார்த்திருக்கிறோம். காவல்துறை கைது செய்தவர்களுக்கும் உண்மையில இதுல ஈடுபட்டவர்களுக்கும் சம்பந்தம் இல்லாமலும் இருந்திருக்கு. அப்ப சரியான ஆதாரத்தை காவல்துறை கண்டுபிடித்து இன்னும் DNA test பண்ணிட்டு இருக்கோன்றாங்க. அந்த முழுமையான தகவலை மக்களுக்கு தெரிவிக்கணும். பொதுவாக ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்தாச்சுன்னாக்கி இந்தியாவில் பல முறை பார்த்திருக்கிறோம், வெளிநாடுகள்லையும் பார்த்திருக்கிறோம். உடனடியாக அதற்கு நாங்கள் தான் காரணம், நாங்க தான் இதுக்கு பின்புலமாக இருந்து நாங்க நடத்தணும் அப்படின்னு சொல்லி பல அமைப்புகள், தீவிரவாத அமைப்புகள் அறிக்கை விடுறதை பார்த்திருக்கோம். இங்க இதுவரைக்கும் அந்த மாதிரி ஒரு அறிக்கை யாரிடத்தும் இன்னும் வரல. முதல்ல ISIன்னு சொன்னாங்க, இப்போ வேற ஒரு குரூப் பண்றாங்க, இப்போ ஒரு எலைட் டெரரிசம் குரூப்னு சொல்றாங்க. அப்போ இதை பற்றி முழுமையான தகவல்களை அரசாங்கம் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய தேவை இருக்கு. மக்களுக்கு ஒரு பீதி வந்துடக்கூடாது. இது நடந்த உடனே தமிழ்நாடு உட்பட சென்னையில இருக்கக்கூடிய விமான நிலையம் எல்லாத்திலையும் உடனடியாக நீங்க வந்து காவல்துறை கொஞ்சம் கூட கண்காணிப்பை தீவிரப்படுத்த வேண்டும் அப்படின்ற செய்தி பத்திரிகைகள்ல வர்றதை பார்க்கிறோம்.
ம்.
இனி இதுக்காக வந்து பல நேரங்கள்ல என்ன நடக்கும்னாக்கி சந்தேகத்தின் பேர்ல கைது செய்யப்படுறதுன்ற முறையில இன்னசென்டா இருக்கக்கூடிய பலரும் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், ஒன்றிய அரசுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னன்னு சொன்னா, முதல்ல மக்களிடம் முழுமையான தகவல்களை பகிர்ந்து கொள்வது அரசாங்கத்தினுடைய கடமை. ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு வெடிப்புகள் ஒரு பெரிய லிஸ்டே இப்ப சோசியல் மீடியாவில் வந்துகிட்டே இருக்கு. புல்வாமாவில இருந்து ஆரம்பிச்சு பகல்காம் வரை, இப்போ இன்னைக்கு நடந்திருக்கிற குண்டு வெடிப்பு வரைக்கும் பெரிய அளவுல தாக்குதல்கள் ஒரு 7-8 நடந்திருக்கு. அப்போ அதுக்கு யார் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும்? எப்படி இது வந்து நமக்கு நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் இருக்கிறாரு, அவரு எல்லா நாடுகளோடையும் போய் பேச்சுவார்த்தைகள்ல ஈடுபட்டு இருக்கிறாரு. பல நாடுகள்ல வந்து இப்போ கனடாவில் பார்த்தோம், ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டை கனடா வச்சது. அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகள்னு சொல்லி சிலரை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய உளவுத்துறை கொலை செய்தது அப்படின்னு பத்திரிகையில வந்தது.
ஆமா.
அவ்வளவு தூரம் சக்தி வாய்ந்த ஒரு உளவுத்துறையை வைத்துக் கொண்டு நாம் எப்படி இந்த மாதிரி தவறுகள் நடக்கிறது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. அதுக்கு ஒன்றிய அரசு கட்டாயமாக பதில் சொல்லணும். குறிப்பாக உள்துறை அமைச்சகம், வெளியுறவுத்துறை அமைச்சகம் ரெண்டுமே பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு.
இப்போ இந்த ஹிஸ்புல் முஜாஹிதீனுடைய பங்களிப்பு இருக்கக்கூடும் என்ற கருத்து சொல்லப்படுகிறது. இவர் வந்து இந்த வெடிமுரலை கொண்டு சென்றவர். அவர் இதற்கு முன்பு அவர் துருக்கி நாட்டிற்கு சென்றிருக்கிறார் என்பதை வந்து தற்போது ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறார்கள். துருக்கி நாட்டில் தான் வந்து இந்த ஹிஸ்புல் முஜாஹிதீன் என்கிற ஒரு அமைப்பும் இயங்கி வருவதாகவும், அந்த இயக்கத்தினுடைய தலைவரை அவர் சந்தித்திருக்க கூடும் என்ற தகவல்கள் எல்லாம் வந்து வந்து கொண்டிருக்கின்றன. இதெல்லாம் என்ன உணர்த்துது? அப்ப பயங்கரவாதத்தினுடைய ஊடுருவல் வந்து இந்திய நாட்டிற்குள்ள வந்து கோலாச்சி இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுது. காஷ்மீர்ல, குறிப்பா காஷ்மீர்ல தான் நீங்கள் சொன்னது போல புல்வாமாவா இருக்கட்டும், அதே போல பகல்காம் தாக்குதலா இருக்கட்டும், பகல்காமுக்கு பிறகு தலைநகர் டெல்லியிலேயே இப்படிப்பட்ட ஒரு சம்பவம், அதுவும் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள், மருத்துவர்கள், அதான் ரொம்ப வியப்பா இருக்கு. அப்படிப்பட்டவர்கள்லாம் வந்து இப்படிப்பட்ட ஒரு பாதகமான ஒரு செயல்கள்ல ஈடுபடுறாங்கன்னா இது எதை உணர்த்துது சார்?
இல்ல, ஒண்ணு இந்த நீங்க சொல்லக்கூடிய ஹிஸ்புல் முஹாஜிதீன் பொறுத்தவரையில அவங்க இது வரைக்கும் அவங்க பொதுவா இந்த மாதிரி எந்த தாக்குதல் நடந்தாலும் நாங்க தான் தாக்குதலில் ஈடுபட்டோம் என்பதை உடனடியாக அறிவிக்கக்கூடிய அமைப்பு. அவங்க போராடி கொண்டிருக்கிறதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு எதிராக அங்க இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்காக தலையிட்டு கொண்டிருக்கிறவங்க, அவங்களுக்கும் இங்க உள்ள தீவிரவாதத்துக்கும் தொடர்பு இருக்குமான்றது எனக்கு சந்தேகமா இருக்கு. துருக்கி நாடு நம்ம நாட்டோட நல்ல உறவு தான் வைத்துக் கொண்டிருக்கிறது.
ஆனா கடந்த பகல்காம் அட்டாக்ல வந்து அவங்க பாகிஸ்தானுக்கு ஃபேவரபிளா இருந்தாங்களே சார்.
அது பேசும்போது அவங்க அந்த அட்டாக்கு பிறகு அவங்க வந்து கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, இந்த மாதிரி தாக்குதல்கள் தொடரக்கூடாது, இது வன்மையாக கண்டிக்க தகுந்ததுன்னு தான் சொன்னாங்களே தவிர, அவங்க வந்து அப்படி ஒரு பொதுவாக துருக்கி வந்து ஒரு பெரிய ஜனநாயக நாடுன்னு நான் எடுத்துக்கிடுறது இல்லை. அது வந்து ஒரு சர்வாதிகார நாடு தான். எர்டோகன் வந்து ஒரு சர்வாதிகாரியாக செயல்படுவது தான். ஆனா நம்ம நாட்டுக்கும் அவங்களுக்கும் இன்னைக்கும் உறவு நல்லா தான் இருந்துட்டு இருக்கு. ரெண்டாவது, இந்த ஹிஸ்புல் முஹாஜிதீன் வந்து இங்க வந்து பொதுவாக வந்து தலையீடுகள்ல ஈடுபட்டதாக பெரிய அளவுக்கு செய்திகள் வர்றதில்லை. அப்போ இதுல ஒருத்தர் அவரு எங்கேயோ துருக்கிக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னால போனார், அதனால அங்கிருந்து இது ஆரம்பிச்சதுன்றதெல்லாம் ஒரு யூகம். நீங்க கடைசியாக கேட்ட அந்த கேள்வியினுடைய பகுதி, ஏன் இந்த மாதிரி நடக்குது, ஏன் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மருத்துவர்கள் இந்த மாதிரி தீவிரவாதத்திற்கு செல்கிறார்கள் அப்படின்றத நம்ம கொஞ்சம் கூர்மையாக பார்க்கணும். மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், படித்தவர்கள் இந்த மாதிரி தீவிரவாதத்தை நோக்கி ஏன் சென்றிருக்கிறார்கள் அப்படின்னும் போது உண்மையிலேயே அந்த மாதிரி அவங்கதான்றது உண்மையாக நிரூபிக்கப்பட்டால் அதற்கு என்ன காரணம் என்பதை ஆய்வு செய்வது அரசாங்கத்தினுடைய கடமை. ஏன்னா ஒரு தீவிரவாதத்துக்கு போகிறதுன்னும் போது ஏதாவது ஒரு பெரிய வெறுப்பின் காரணமாகத்தான் போயிருப்பாங்க, கோபத்தின் காரணமாக. தங்களுடைய உயிரையே பணம் வைக்கிறச்சு இந்த மாதிரி தீவிரவாதத்துல ஈடுபடுறது என்பது ரொம்ப அபூர்வம். அப்ப அதுக்கு பின்னாலே என்ன மோட்டிவேட்டிங் ஃபேக்டர், எதனால் அந்த ஒரு தீவிரவாதத்திற்கான தன்மை என்பது அவர்களிடம் வளர்ந்திருக்கிறது என்பதை நம்ம பார்க்கணும். குறிப்பாக இளைஞர்கள், இளம்பெண்கள் மத்தியில அந்த மாதிரி ஒரு எண்ணம் பரவி கொண்டிருக்கிறது என்றால் ஏற்கனவே சர்வதேச அளவுல, இந்திய அளவுல இதுக்கெல்லாம் பல வழிமுறைகள் வகுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. மக்கள் மத்தியில ஒரு உறவாடல், அவங்க மத்தியில ஒரு ஒற்றுமையை கொண்டு வர்றது, இந்த வெறுப்புணர்வுகள் எதனால வருதுன்னு பார்த்து அந்த காரணத்தை புரிந்து கொண்டு அதற்கு தீர்வுகளை கொடுப்பது, அவர்களுக்கு மாற்று சிந்தனையை கொடுப்பது, அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுப்பது, இந்த மாதிரி பல அணுகுமுறைகளை அவங்களுக்கு மனோரீதியாக கூட பயிற்சிகள் கொடுக்கிறது உட்பட சர்வதேச அமைப்புகள், பல அமைப்புகள் இந்த மாதிரி இதுல ஆலோசனை சொல்றாங்க. அப்ப அதை அரசாங்கம் கணக்கில் எடுத்துட்டு அந்த மாநில அரசை முழுமையாக நம்பி தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு காலம் காலமாக இந்தியாவுக்கு கூட நின்று, அது இப்ப இருக்கக்கூடிய உமர் அப்துல்லாவும் சரி, ஃபரூக் அப்துல்லாவும் சரி, இந்தியாவின் மீது பெரிய நம்பிக்கை வைத்திருப்பவர்கள், இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு எப்பவுமே துணை நின்றவர்கள். இப்ப அவங்களோட கலந்து பேசி அந்த அரசாங்கத்துல தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருக்கிறாங்க, அவங்களோட கலந்துரையாடல் நடத்தி என்ன நடக்குது, என்ன எப்படி இதுக்கு தீர்வுகளை எப்படி கொண்டு வர்றது அப்படின்றத ஒன்றிய அரசு உடனடியாக செய்யணும்.
ம். இப்ப எனக்கு ம்.
காஷ்மீர்ல இருக்கக்கூடிய அரசுக்கு தன்னுடைய அந்த 370 பிரிவை எடுத்ததுல இருந்தே அங்க ஒரு பெரிய வெறுப்பு இருக்கு. இப்போ அந்த தேர்தல் நடந்த பிறகும் அவங்களுக்குள்ள முழு உரிமைகள் கொடுக்கப்படலை. இதேதான் லே லடாக்ல நடக்கிறதும் பார்த்துட்டு இருக்கிறோம். லே லடாக்குக்கு ஒரு தனி அந்தஸ்து,
வாங்சுக் போன்றவர்கள்லாம் வந்து தேச துரோக வழக்குல கைது செய்யப்பட்டாங்க.
ஆமா, அவங்க எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு தனி அந்தஸ்துன்னு நீங்க தேர்தல் பிரச்சாரத்திலேயே சொன்னீங்க, அந்த தனி அந்தஸ்தை கொடுங்கன்னு தான் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அது கொடுக்கலன்றதுதான் வருத்தம். அதே மாதிரி 370 பிரிவின்படி சில தனி அந்தஸ்து ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு இருந்தது. இன்னைக்கும் நாகாலாந்து, மணிப்பூர் போல சில மாநிலங்களுக்கு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய தேவையை புரிந்து கொண்டு அந்த மக்களுடைய அபிலாஷைகளை புரிந்து கொண்டு அவங்களுக்கு தீர்வுகளை கண்டுபிடிப்பது தான் நல்லா இருக்கும்.
இறுதியான எனக்கு 2டே 2 விவகாரம் வந்து கேள்வியா இருக்கு. இப்போ காஷ்மீர் மாநிலத்தை சார்ந்தவர்கள் காஷ்மீரை மையப்படுத்தியே பல பயங்கரவாத தாக்குதல்கள் அங்கு வந்து அசாதாரண சூழ்நிலை தற்போது வரை நீடித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நம்ம வந்து கண்கூடா பார்க்க வேண்டியது இருக்கு. பகல்காம் அட்டாக்கா இருக்கட்டும், அதை தொடர்ந்து நடந்த பல வன்முறை சம்பவங்களாக இருக்கட்டும், காஷ்மீர் என்கிற அந்த 370 அந்தஸ்து நீக்கப்பட்ட பிறகு அந்த பகுதி என்பது அசாதாரண சூழ்நிலையாகத்தான் இருக்கிறதா? அதே போல காஷ்மீருக்கு வந்து உரிய அங்கீகாரம் கொடுத்தால் மட்டுமே இதற்கு தீர்வாகுமா என்கிற ஒரு கேள்வி. இரண்டாவதாக இந்த அமைப்பினர், இந்த சிக்கிய இந்த கஸ்டடியில் எடுக்கப்பட்ட இந்த அமைப்பினர் எல்லாம் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், வியப்பாக இருக்கிறது, ரொம்ப அச்சமாக இருக்கிறது. நாங்க வந்து அடுத்த வரக்கூடிய ரிப்பப்ளிக் டே குடியரசு தினத்தன்று நாங்க வந்து ஒரு மிகப்பெரிய பிளாஸ்ட் பண்ணலாம்னு பிளான் பண்ணோம் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க வாக்குமூலம் கொடுத்தாங்கன்னு சொல்லி நம்ம செய்திகள்ல பாக்குறோம். இது எந்த அளவுக்கு ஒரு விபரீதமானது, ஒரு இந்திய நாட்டினுடைய இறையாண்மையே இது வந்து ஒரு சீர்குலைக்கும் விதத்துல இருக்கு. நிறைவான கருத்தை பதிவு செய்யுங்க.
ஒன்று, அந்த 370 பிரிவை அகற்றியதிலிருந்து ஒரு பெரிய வெறுப்பு என்பது மக்களுக்கு இருக்குதுன்றதுல சந்தேகமே கிடையாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க என்ன சொன்னாங்கன்னாக்கி, அந்த 370 பிரிவு எடுத்த பிறகு தீவிரவாதத்தை முழுமையாக அடக்கி விட்டோம்னு சொன்னாங்க. பலமுறை அறிக்கைகள்ல சொல்லியிருக்காங்க, தீவிரவாதம் முழுமையாக ஒடுக்கப்பட்டு விட்டது. ஆனா அதுக்கு பிறகு திருப்பி திருப்பி இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வந்துட்டு இருக்கு. அப்போ அங்க இன்னைக்கு கூடுதலான அதிகாரத்தை வைத்துக் கொண்டிருக்கிறது அங்க இருக்கக்கூடிய ஒரு லெப்டினன்ட் கவர்னர் தான். அவர் வந்து ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி.
ஓ.
அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க அங்க செயல்படும் போது தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசோடு ஒத்து போகாம அவங்களோட முரண்பாடோடையே செயல்படுறது என்பது தமிழ்நாட்டிலையும் நம்ம பார்க்கிறோம். கவர்னருக்கும் முதல்வருக்கும் மாநில அரசுக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள், வேறுபாடுகள் வருது. அது ஒரு இறையாண்மையோடு இருக்கக்கூடிய கூட்டாட்சி தத்துவத்தை வைத்திருக்கக்கூடிய நாட்டிற்கு நல்லதல்ல. இந்தியா வந்து ஒரு மாநிலங்களின் கூட்டாட்சி. அப்ப அந்த மாநிலங்களுக்கு தேவையான அந்தஸ்தும் உரிமைகளும் நிதி உதவியும் கொடுக்கிறது என்பது ஒன்றிய அரசினுடைய கடமை.
கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்றதுதான் என்னுடைய கோரிக்கை. அதே நேரத்துல இந்த மாதிரி தீவிரவாதம் இதுக்கு தீர்வா? நிச்சயமாக இல்லை. இந்த மாதிரி தீவிரவாதம் என்பது இன்னசென்ட் ஆக இருக்கக்கூடிய இந்த 13 பேர் செத்ததுல ஒருத்தர் தானே தீவிரவாதி, மீதி 12 பேரும் யாரு? சாதாரண மக்கள். இன்னும் எத்தனை பேருக்கு ஆஸ்பத்திரியில இருக்கிறவங்க எல்லாம் இறக்க போறாங்கன்னு தெரியாது. அப்போ இந்த மாதிரி குண்டுவெடிப்பு சம்பவங்கள்னால உலக அளவுல எங்கேயுமே ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வந்ததில்லை. தீவிரவாதம் என்னைக்குமே ஒரு நாட்டினுடைய பிரச்சனைக்கு தீர்வாக இருக்க முடியாது. முந்தைய காலத்துல நடந்திருக்கக்கூடிய அரசியல் புரட்சிகள் நடந்திருக்கு. ரஷ்ய புரட்சியை பற்றி பேசுறோம், பிரெஞ்சு புரட்சியை பற்றி பேசுறோம். அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. இப்ப நடக்கிறது என்னதுன்னு சொன்னாக்க, இவங்க கொஞ்சம் பேர் சேர்ந்து ஒரு தீவிரவாதத்தில் ஈடுபட்டு சம்பந்தமில்லாத சாதாரண மக்களை சாகடித்து அதனால அவங்களுக்கு என்ன பலன் வரப்போகுது? எந்த பலனும் கிடையாது. ஸோ அதனால இந்த தீவிரவாதத்தை வன்மையாக கண்டிக்கிறேன். நாம் எல்லாரும் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த தீவிரவாதத்திற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். அந்த முடிவு கட்டக்கூடிய பொறுப்பு அரசின் கையில் இருக்கிறது என்பதை தான் நான் வலியுறுத்தி சொல்றேன்.
நிச்சயமா சார். டெல்லியில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம். அந்த பயங்கரவாத சம்பவத்திற்கு வந்து அதனுடைய பின்னணியை மற்றும் அது இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் அப்டேட் சம்பந்தமா எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.